வணக்கம் மக்களே, பிக் பாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, சாண்ட்ரா தாங்க இன்னைக்கு ப்ரோமோலயே இருக்காங்க. பேசிக்கா எனக்கு தெரியலைங்க, மேபி சேனல் வந்து இவங்களை வந்து ரொம்ப ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்றாங்களா இல்லை என்னன்னு தெரியல. நானும் லாஸ்ட் 3 டேஸா பாக்குறேன், எல்லா ப்ரோமோலையுமே Sandra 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 Sandra. ஏனே எனக்கு தெரியல, எனக்கு புரியல. அண்ட் அவங்க வந்து ரொம்ப பெரிய விஷயத்த கூட பேசுற மாதிரி தெரியல. எப்ப பார்த்தாலும் யாரையாச்சும் ஒருத்தவங்க குறை சொல்லிட்டே இருக்காங்க. திவ்யாவை சொல்றாங்க, அதுக்கப்புறம் வினோத்தை சொல்றாங்க, அப்புறம் கனியை சொல்றாங்க. அவங்க விஷயத்த மட்டுமே பர்சனலா எடுத்துட்டு செல்ஃபிஷா அவங்க பேசுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இதை வந்து கேட்டுட்டு ஜால்ரா அடிக்கிறதுக்கு நம்ம அமித் வேற போயிடுறாருன்னு. நீங்க நானும் 3 நாளா பாக்குறேன். ஒண்ணு சாண்ட்ரா யாருக்கிட்டயாச்சும் பேசுறத பத்தி ப்ரோமோ வருது, இல்ல சாண்ட்ராவை பத்தி யாராச்சும் பேசுறது ப்ரோமோவா வருது. ஏன் இந்த சேனல் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம அமித் சாண்ட்ரா 2 பேரும் சேர்ந்து நம்ம திவ்யாவை பயங்கரமா வச்சு செய்யறாங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. நம்ம சாண்ட்ரா வந்து எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம அமித்தை கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பேசிட்டே இருக்காருங்க. அமித் வந்து எந்த மாதிரின்னு தெரியல, அவர் வந்ததுல இருந்தே யாராச்சும் ஒருத்தவங்க புலம்புனாங்க அப்படின்னா இவர் பாட்டு உட்காந்து பொறுமையா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து கேக்குறாரு. ஆனா இவருக்கு என்ன இப்ப ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து திவ்யாவை பயங்கரமா ஒரு மாதிரி கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்துக்கும் அவங்கள பத்தி பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டான்ஸ் டாஸ்க்லயுமே பாத்தீங்கன்னா அவங்க 2 பேருமே ஒரே டீம் தான். பட் அப்ப மட்டும் நல்லா பேசிக்கிறாங்க, அதுக்கப்புறமா பின்னாடி போய் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்ம சாண்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங்கா சாண்ட்ரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்துட்டு திவ்யா வந்து அட்டென்ஷன் சீக்கிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னுமே நவுத்து போனா அந்த 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த விஷயத்த மட்டுமே நம்ம சாண்ட்ரா வந்து ஒரு 100 வாட்டிக்கு பக்கம் சொல்லியிருப்பாங்கன்னு வைங்களேன். நம்ம வினோத்துமே டைரக்டா போய் நம்ம சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டாரு, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க டைரக்டா பேசிக்கலாம்லன்ட்டு. அதுக்கும் நம்ம சாண்ட்ரா ரெடியா இல்லை. ஆனா இந்த விஷயத்த பத்தி எல்லாத்துக்கிட்டையும் நம்ம திவ்யா தப்புங்கிற மாதிரி அங்க ப்ரமோட் பண்ணுவேங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை போனதுக்கு திவ்யா தான் காரணம், அண்ட் அவளுக்கு நானுமே போகணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று ஃபுல்லா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டு அவ பண்றது எல்லாமே ஒரு மாதிரி இருக்கு, வேணும்னே பண்றா, அவ பயங்கரமா கேம் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அமித்தும் வேற கூட சேர்ந்துக்கிட்டு, ஆமாமா அவ ரொம்ப அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்கா, அவ எங்க இருந்தாலுமே பிக் பாஸோட வாய்ஸ் கேட்டாலே அம்மா அம்மான்னு சொல்லி கத்துறா, இதெல்லாம் அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்றாரு. நம்ம திவ்யா வந்து ஒரு 4-5 வாரம் ஆச்சுன்னு வைங்க. ஆனா அப்போதான் நம்ம அமித்துக்கு தெரியலையாமா. இப்ப சாண்ட்ரா வந்து சொன்ன உடனே தான் இவருக்கு வந்து எல்லாமே தெரியுது. இவரு இன்னும் ஒரு 2 வாரம் தாங்குவாருன்னு வைங்க, அவ்வளவுதாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து ஒரு கேம் பிளே பண்றாங்க. அந்த கேம் பிளேவை ப்ரமோட் பண்றது நம்ம சேனல்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரே விஷயத்த சுட்டு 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 எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வெளியே தூக்கி போட்டுட்டாங்க. அதான் அவங்களால தாங்கிக்க முடியல. என்னை கேட்டா அவங்க பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். பிரச்சனை வெளியே போனதுல சாண்ட்ரா டிப்ரெஷன் ஆகி இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
தயவு செஞ்சு அடுத்த வாரம் சாண்ட்ராவையும் வெளியே அனுப்பிச்சு விட்ருங்க. சாண்ட்ரா வந்து ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் கூட்டிட்டு வந்தா டிஆர்பி ஏறுங்கிறதுக்காகவே நம்ம சேனல் ப்ரமோட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் வீக் இப்போ வந்து ஃபேமிலி ரவுண்டுன்னு சொல்லிட்டாங்களா, இந்த டாஸ்க்லேயே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபேமிலி வந்து 24 ஹவர்ஸ் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம சாண்ட்ரா சும்மா விடுவாங்களா? டாஸ்க்கை பயங்கரமா பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதனால டாஸ்க்குள்ளேயே வந்து அவங்களுக்கு நிறைய சண்டையெல்லாம் வேற வந்துட்டு இருக்கு. இந்த சைட் டாஸ்க்கை விளையாட முடிச்சுட்டு அந்த சைடு அமித்தை கூட்டிட்டு வந்து திவ்யாவை பத்தி பேசுவாங்க, வினோத் பத்தி பேசுவாங்க, எல்லாமே பேசிட்டே இருப்பாங்க. இப்ப சாண்ட்ரா கூட ஜால்ரா அடிக்கிற அமித்து இவர் சாண்ட்ரா மாதிரியே பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்களேன். இன்னும் இவர் இதே மாதிரி ஜோன்ல போயிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா 2 வாரத்துக்கும் தாங்க மாட்டாரு. 2வது வாரம் இவர் போவாரு, 3வது வாரம் சாண்ட்ரா போயிருவாங்க. இதுதான் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.